Hi guys, welcome to our channel. இது உங்கள் JENSOL AGRITECH. நம்ம இன்றைக்கி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வீரபாண்டின்ற வில்லேஜில் இருக்கும். நம்மளுடைய பழைய வீடியோஸ் பார்த்துருந்த எல்லாருக்கும் தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு 5 HP solar water pump system வீரபாண்டியில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே ஃபார்மர் தான் வந்துட்டு நம்மக்கிட்ட உங்களுடைய மோட்ரு குவாலிட்டி அண்ட் பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, உங்களோட ஒர்க் நீட்னஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் வந்துட்டு எனக்கு இன்னொரு 5 HP solar water pump system என்னோடய தோட்டத்தில் போட வேண்டியது இருக்குது, அதுவுமே நீங்களே பண்ணி கொடுங்கன்னு வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த சைட்டுக்கான இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துருக்க மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்துட்டு ஓன் ஸ்ட்ரக்சர் தான். சைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிற மாதிரி ஓன் ஸ்ட்ரக்சர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துருக்க பேனல் பார்த்திங்கன்னா விக்ரம் பிராண்ட்லேருந்து 600 watts bifacial N type TOPCon model solar panel தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துருக்க கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா ஈகோஜன் பிராண்ட்லேருந்து 2 years free remote monitoring system ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே அதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கஸ்டமருக்கு வந்துட்டு நம்ம கொடுத்துருக்க மோட்ரு பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ பிராண்ட்லேருந்து பியூர் டிசி பிஎம்எஸ்எம் மோட்ரு, நம்ம சோலாருக்காகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுற பியூர் டிசி மோட்ரு தான் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து எஸ்எஸ் பாடி தான். உங்களுக்கு வந்து தண்ணி டெலிவரியுமே வந்து சூப்பராக இருக்கும் இந்த மோட்டரில். V4 motor, V6 pump. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மேலாக வச்சு தான் இப்போ ஓட்டிகிட்ருக்கோம். நம்ம ஒரு 150 அடி அந்த மாதிரியில் தான் வச்சு ஓட்டிகிட்ருக்கோம். நம்ம வந்து 450 ஃபீட்டுக்கு வந்துட்டு இதுக்கு அடுத்ததாக எரெக்ஷன் பண்ணுவோம். எனக்கு கொஞ்சம் தள்ளி வரும் அந்த வீடியோ. 450 ஃபீட்டில் 1.5 இன்ச்சு டெலிவரி, இதான் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. டெலிவரி பக்காவாக இருந்துச்சு. ஃபார்மர் வந்து ரொம்ப ஹாப்பி, தண்ணி சூப்பராக வந்துச்சு. கஸ்டமருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணி கொடுத்தீங்க அதை விட இது நல்லாவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பி. இப்போ நிறைய பேர் வந்துட்டு நம்மகிட்ட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி ரிசீவ் பண்ணுங்க. நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா 10லேருந்து 15 நாள் ஆகிரும். நீங்கள் வெயிட் பண்ணி மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணிக்கோங்க. உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணதுமேட்டா நம்மகிட்ட மெட்டீரியல் கிடைக்காது. நீங்கள் ஆர்டர் பண்ணி 10லேருந்து 15 நாள் ஆகும். அதே மாதிரி நம்ம இப்போ வந்துட்டு சோலாரில் பார்த்திங்கன்னா solar water pump system, solar on grid and off grid system, solar hybrid system, solar fencing, solar CCTV, solar street light and solar related services. நிறைய பேர் வந்துட்டு மோட்ரு பம்புலாம் வந்துட்டு ஃபால்ட் ஆகி வச்சுருப்பீங்க. வந்து பண்ணி கொடுத்தவங்க திரும்பி சரி பண்ணாமே போயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் தைரியமாக கால் பண்ணுங்கள். நம்ம வந்து அதுக்கான சர்வீஸ் சப்போர்ட்டுமே நம்மளே பண்ணித்தருவோம். எந்த ஊரில் இருந்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துக்குமே நம்ம சர்வீஸ் சப்போர்ட் பண்ணித்தரோம். Thank you guys. உங்களுக்கு எது சோலார் ரிலேட்டடாக தேவை இருந்தால் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.